إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منهم زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்ம நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ அவருக்கு அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர்வழியில் செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவ அவரிலிருந்து அவர் துணை படைத்தான். அவ்விருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ் அஞ்சுங்கள், நேர்மையாக சொல்லி கூறுங்கள். அல் அவன் உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான், உங்களுக்காக உங்களை உங்களுக்கான உங்கள் செயலை சீராக்குவான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்ட ஒரு மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
அல் அக்ஸாப் கூட்டுப்படையினர் இருபத்தி ஆறாவது வசனத்தை ஓத போகிறோம். வேதமுடையோரில் அவர்களுக்கு உதவி செய்தோரை அவர்களின் கோட்டைகளிலிருந்து இறக்கினான். அவர்களின் உள்ளங்களில் உள் அச்சத்தை போட்டான். ஒரு கூட்டத்தை கொன்றீர்கள், மறு கூட்டத்தை சிறைப்பிடித்தீர்கள். அவர்களது பூமிக்கும் வீடுகளுக்கும் அவர்களது செல்வங்களுக்கும் நீங்கள் கால் வைக்காத பூமிக்கும் உங்களை வாரிசாக்கினான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் ஆற்றல் உடையவனாக இருக்கிறான். அலைக்கும் சலாம். ஆஷி ஆஷி ஆஷி, நல்லா இருக்கீங்களா? இவ்வுலக வாழ்வையும் இதன் அலங்காரத்தையும் நீங்கள் விரும்பினால் வாருங்கள், உங்களுக்கு வசதியளித்து அழகிய முறையில் உங்களை விடுவித்து விடுகிறேன் என்று நபியே முஹம்மதே கூறுவீராக. முஹம்மதே உமது மனைவியரிடம் கூறுவீராக. நீங்கள் அல்லாஹையும் அவனது தூதரையும் மறுமை வாழ்வையும் விரும்பினால் உங்களில் நன்மை செய்வோருக்கு அல்லாஹ் மகத்தான கூலியை தயாரித்துள்ளான். நபியின் மனைவியரே, உங்களில் யாரேனும் தெளிவான வெட்கக்கேடானதை செய்தால் அவருக்கு இரு மடங்கு வேதனை அளிக்கப்படும். அது அல்லாஹ்வுக்கு எளிதானது எளிதானதாக இருக்கின்றது. நபியின் மனைவியரான உங்களில் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டு நல்லறம் செய்வோருக்கு அவரது கூலியை இரண்டு அறவை வழங்குவோம். அவருக்கு மதிப்புமிக்க உணவையும் தயாரித்துள்ளோம். நபியின் மனைவியரே, நீங்கள் பெண்களில் எவரையும் போன்றோர் அல்லர். நீங்கள் இறைவனுக்கு அஞ்சினால் குழைந்து பேசாதீர்கள். எவனது உள்ளத்தில் நோய் உள்ளதோ அவன் சபலப்படுவான். அழகான கூற்றையே கூறுங்கள். நேற்று தான் இதை பற்றி என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த உலகத்தில் தப்பு நடக்குது, இதாகிட்டு இருக்கு, அதாகிட்டு இருக்கு. அதேமாரி எல்லா பெண்களும் வந்து யாரை பார்த்தாலும் அண்ணன் தம்பி அப்படின்னு கூப்பிட்றாங்க. கூப்பிட்றதுனால அவங்க வந்து ஒன்றும் இது இல்லை. ஒழுங்கான அவர்கள் செயல்கள் இருந்தாவே கண்ணியமாக ஆண்கள் அவர்களை நடத்துவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அது வந்து பெண்ணுக்கும் ஆண் மேலே ஈர்ப்பு, ஆணுக்கும் பெண் மேலே ஈர்ப்பு. இதை வந்து எப்படி தவிர்த்துக்கணும்னா, பேசுகிற விதத்தில் பேசணும்னா யாரும் வந்து யாருக்கும் இது பண்ண மாட்டாங்க.
அங்கே ஏதாவது ஒரு விஷயம் ஆணை கவர்ற மாதிரி பெண்ணோ பெண்ணை கவர்ற மாதிரி ஆணோ செய்தால்தான் அங்கே விபரீதங்கள் ஏற்படுது. இது அல்லாஹ் அழகான முறையில் நேர்த்தி சொன்னான். நீ அம்மாவாக கூப்பிட்டால் அவங்க அம்மா இல்லை, நீ மகளாக கூப்பிட்டால் அவள் மகள் இல்லை. அதே போல் இங்கே பாருங்க, குலைந்து பேசாதீர்கள். ஏனென்றால் எவனது உள்ளத்தில் நோய் உள்ளதோ அவன் சபலப்படுவான். அழகான குற்றையை கூறுங்கள். புரியுதா உங்களுக்கு? அதான். உங்கள் வீடுகளிலேயே தங்குங்கள். முந்தைய அறியாமை காலத்தை வெளிப்படுத்தி திருந் திருந்தது போல் உங்கள் வீடுகளிலேயே தங்குங்கள். முந்தைய அறியாமை காலத்தில் வெளிப்படுத்தி திரிவந் திரிந்தது போல் தெரிந்தது போல் திரியாதீர்கள். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்படுங்கள். அவ்விரண் அவ்வீட்டினராகிய உங்களை விட்டு அகன் அசுத்தத்தை நீக்கவும் உங்களை முழு முழுமையாக பரிசுத்தப்படுத்தவுமே அல்லாஹ் நாடுகிறான். அதாவது அந்த காலத்தில் எல்லாரும் அந்தமாரி அலைஞ்சிருக்காங்க. தெரு தெருவா தெரு தெருவா வெளில போய் அலைஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி அலையக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். புரியுதா? நம்மளை தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். உங்கள் வீடுகளில் கூறப்படும் அல்லாஹின் வசங்களை ஞானத்தையும் நினையுங்கள். அல்லாஹ் நுட்ப நுணுக்கமானவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கின்றான். புரியுதா? முஸ்லிம்களான ஆண்களும் பெண்களும், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும், கட்டுப்படும் ஆண்களும் பெண்களும், உண்மை பேசும் ஆண்களும் பெண்களும், பொறுமையை மேற்கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அடக்கமான ஆண் அடக்கமாக நடக்கும் ஆண்களும் பெண்களும், தர்மம் செய்யும் ஆண்களும் பெண்களும், நோன்பு நோக்கும் ஆண்களும் பெண்களும், கற்பை காத்துக்கொள்ளும் ஆண்களும் பெண்களும், அல்லாஹ்வை அதிகம் நினைக்கும் ஆண்களும் பெண்களும் ஆகியோருக்கு அல்லாஹ் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் தயாரித்துள்ளான். புரியுதா உங்களுக்கு? நம்மள்கிட்ட தான் இருக்குது எல்லாமே. நம்ம ஒழுங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து அனைத்து விஷயம் அல்லாஹ் வந்து தெளிவாக தான் விளக்கத்தை அளிச்சிருக்கான். நம்ம அதன்படி தான் நம்ம வந்து இருக்கணும். அல்லாஹையும் அவனது தூதரும் ஒரு காரியத்தை முடிவு செய்யும் போது நம்பிக்கை கொண்ட ஆணுக்கும் பெண்ணுக்கும் தமது அதிகார அக்க அக்காரியத்தில் சுய விருப்பம் கொள்ளுதல் இல்லை. அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் மாறு செய்பவர் தெளிவான வழிகே வழிகெட்டு விட்டார். யாருக்கு அல்லாஹ் அருள் புரிந்து முஹம்மதே நீரும் அவருக்கு அருள் புரிந்தீரோ அவரிடம் உமது மனைவியை உன்னிடமே வைத்துக்கொள், அல்லாஹை அஞ்சிக்கொள் என்று நீர் கூறியதை எண்ணி பார்ப்பீராக. அல்லாஹ் வெளிப்படுத்த இருந்ததை உமது மனதுக்குள் மறைத்து கொண்டீர். மனிதருக்கு அஞ்சினீர், நீர் அஞ்சுவதற்கு அல்லாஹ்வே தகுதியானவன். ஜைத் என்பார் அவரிடம் தன் தேவையை முடித்து கொண்ட போது விவாகரத்து செய்த போது உமக்கு அவரை மணமுடித்து தந்தோம். வளர்ப்பு மகன்கள் தம் மனைவியரிடம் தமது தேவையை முடித்து கொண்டால் விவாகரத்து செய்தால் அவர்களை வளர்ப்பு தந்தையரான நம்பிக்கை கொண்டோர் மணந்து கொள்வது குற்றமாக ஆக்கக்கூடாது என்பதற்காக இவ்வாறு செய்தோம். அல்லாஹ்வின் கட்டளை செய்து முடிக்கப்பட் செய்து முடிக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அல்லாஹ் அவருக்காக செய்த ஏற்பாட்டில் நபியின் மீது எந்த குற்றமும் இல்லை. அல்லாஹை அஞ்சி அவனை தவிர வேறு எவருக்கும் அஞ்சாது அல்லாஹ்வின் தூது செய்திகளை எடுத்துச் சொன்ன முன் முன் சென்றோரிடம் அல்லாஹ்வின் வழிமுறையே இதுவே. அல்லாஹ்வின் கட்டளை தீர்மானிக்கப்பட்ட முடிவாக இருக்கின்றது. அல்லாஹ் கணக்கெடுக்க போதுமானவன். முஹம்மது உங்களின் ஆண்களில் எவரு எவருக்கும் தந்தையாக இருக்கவில்லை. மாறாக அல்லாஹ்வின் தூதராகவும் நபிமார்களில் முன் முத்திரையாகவும் இருக்கிறார். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அதிகம் அதிகம் நினையுங்கள். அவனை காலையிலும் மாலையிலும் துதியுங்கள். இருள்களிலிருந்து ஒளிக்கு உங்களை கொண்டு செல்வதற்காக அவனே உங்களுக்கு அருள் புரிகிறான். அவனுடைய வானவர்கள் உங்களுக்காக அருளை தேடுகின்றனர். அவன் நம்பிக்கை கொண்டோரிடம் நிகரற்ற அன்புடையவனாக இருக்கின்றான். அவனை அவர்கள் சந்திக்கும் நாளில் அவர்களின் காணிக்கை சலாம் என்பதாகும். அவர்களுக்காக மரியாதைக்குரிய கூலியையும் அவன் தயாரித்துள்ளான். நபியே முஹம்மதே, உமது சாட்சியாகவும் நபியே முஹம்மதே உம்மை சாட்சியாகவும் நற்செய்தி கூறுபவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் அல்லாஹ் விருப்பப்படி அவனை நோக்கி அழைப்பவராகவும் ஒளிவீசும் விளக்காகவும் நாம் அனுப்பினோம். நம்பிக்கை கொண்டோருக்கு அல்லாஹ்விடமிருந்து பெரிய அருட்கொடை உள்ளது என்று அவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. ஏக இறைவனை மறு மறுப்போருக்கும் நய வஞ்சகருக்கும் கட்டுப்படாதீர். அவர்களின் தொல்லைகளை அலட்சியப்படுத்துவீராக. அல்லாஹ்வே சார்ந்திருப்பீராக. அல்லாஹ் பொறுப்பேற்க போதுமானவன். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் நம்பிக்கை கொண்ட பெண்களை மணந்து கொள் மணந்து அவர்களை தீண்டுவதற்கு முன் விவாகரத்து செய்துவிட்டால் அவர்களுக்காக அவர்கள் அனுசரிக்கும் இத்தாய் ஏதுமில்லை. அவர்களுக்கு வாழ்க்கை வசதி அளியுங்கள். அழகிய முறையில் அவரை விட்டுவிடுங்கள் அவர்களை விட்டுவிடுங்கள்.
நபியே முஹம்மதே, உமது மனைவியர் மனைவியரில் யாருக்கு அவர்களின் மணக்கொடையை கொடுத்து விட்டீரோ அவர்களையும் அல்லாஹ் உனக்கு போர்க்கள போர்க்கைதிகளை கொடுத்த அடிமை பெண்களையும் உமது தந்தையின் சகோதரரின் புதல்விகள் மட் உமது தந்தையின் சகோதரிகளுடைய புதல்விகள், உமது தாயின் சகோதரருடைய புதல்விகள், உமது தாயின் சகோதரிகளுடைய புதவி புதல்விகள் ஆகியோரில் உம்முடன் ஹிஜ்ரத் செய்வோ செய்தோரையும் உமக்கு மணமுடிக்க நாம் அனுமதித்துள்ளோம். நபிக்காக தன்னை தானே அர்ப்பணம் செய்த நம்பிக்கை கொண்ட பெண்களையும் நபி அவரை மணக்க விரும்பினால் அனுமதித்துள்ளோம். உமக்கு சங்கடம் ஏற்படா ஏற்படக்கூடாது என்பதற்காக நம்பிக்கை கொண்டோருக்கு இல்லாமல் உமக்கு மட்டும் சிறப்பான சட்டமாகும். மற்றவர்களுக்கு அவர்களின் மனைவியர் மற்றும் அடிமைகள் குறித்து ஏற்படுத்தியுள்ளதை அறிவோம். அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கின்றான். முஹம்மதே, அவர்களில் நீர் விரும்பியவரை ஒதுக்கிவிடலாம், விரும் விரும்பியவரை உம்மிடம் வைத்துக் கொள்ளலாம். நீர் ஒதுக்கியோரில் யாரை விரும்புகிறீரோ அவரை மீண்டும் சேர்த்து கொள்வதில் உம் மீது குற்றம் இல்லை. அவர்களின் கண்கள் குளி கண்கள் குளிரவும் அவர்கள் கவலைப்படாமல் இருக்கவும் நீர் அவர்களுக்கு எதை கொடுக்கின்றீரோ அதில் அவர்கள் அனைவரும் திருப்தி அடையட்டும். இது ஏற்றது. உங்கள் உள்ளங்களில் உள்ளதை அல்லாஹ் அறிகிறான். அல்லாஹ் அறிந்தவனாகவும் சகிப்புத்தன்மை உடையவனாகவும் இருக்கின்றான். அடிமை பெண்கள் தவிர வேறு பெண்கள் இதன் பிறகு உமக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களின் அழகு உம்மை கவர்ந்த போதும் சரியே, அவர்களை விவாகரத்து செய்துவிட்டு அவர்களுக்கு பகரமாக வேறு மனைவியரை மாற்றுவதும் கூடாது. அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, நபியின் வீடுகளில் அனுமதிக்கப்பட்டால் தவிர உண்பதற்கு நுழையாதீர்கள். அவரது பாத்திரத்தை பார்த்து கொண்டிருக்காதீர்கள். மாறாக அழைக்கப்பட்டால் செல்லுங்கள். உணவு உட்கொண்டதும் சென்று விடுங்கள். பேச்சில் சைத்து பேச்சிலைத்து விடாதீர்கள். இது நம் நபிக்கு தொந்தரவாக இருக்கும். உங்களிடம் கூற அவர் வெட்கப்படுவார். உண்மையை கூறும் விஷயத்தில் அல்லாஹ் வெட்கப்பட மாட்டான். நபியின் மனைவியரனை நபியின் மனைவியரான அவர்களிடம் ஏதேனும் நீங்கள் கேட்டால் திரைக்கப்பால் இருந்தே கேளுங்கள். இதுவே உங்கள் உள்ளங்களுக்கும் அவர்களின் உள்ளங்களுக்கும் தூய்மையானது. அல்லாஹ்வின் தூதரை நீங்கள் தொந்தரவு செய்யக்கூடாது. அவருக்கு பின் ஒரு போதும் அவரது மனைவியரை நீங்கள் மணக்கவும் கூடாது. இது அல்லாஹ்வின் அல்லாஹ்விடம் மகத்தானதாக இருக்கின்றது. எதையேனும் நீங்கள் வெளிப்படுத்தினாலோ மறைத்து கொண்டாலோ அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிபவனாக இருக்கின்றான். அவர்களின் தந்தையர், அவர்களின் புதல்வர்கள், அவர்களின் சகோதரர்கள், அவர்களது சகோதரர்களின் புதல்வர்கள், அவர்களது சகோதரர்களின் சகோதரர்களின் புத புதல்வர்கள், பெண்கள், அவர்களின் அடிமைகள் விஷயத்தில் அவர்கள் மீது எந்த குற்றம் இல்லை. அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் பார்ப்பவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் இந்த நபிக்கு அருள் புரிகிறான். வானவர்கள் அவர்களுக்காக அவனது அருளை தேடுகின் வேண்டுகின்றனர். நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அவருக்காக இறை அருளை வேண்டு வேண்டுங்கள், சலாம் கூறுங்கள். அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் தொந்தரவு செய்வோரை இவ்வுலகிலும் மறுமையிலும் அல்லாஹ் சபிக்கிறான். அவர்களுக்கு இழிவு தரும் வேதனையும் தயாரித்துள்ளான். நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் அவர்கள் கூறிய அவர்கள் செய்யாததை கூறி துன்புறுத்துவோர் அவதூறையும் தெளிவான பாவத்தையும் சுமந்துவிட்டனர். நபியே முஹம்மதே, உமது மனைவியருக்கும் உமது புதல்வியருக்கும் ஏனைய நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கும் முக்காடுகளை தொங் முக்காடுகளை தாங்கள் முக்காடுகளை தங்கள் மீது தொங்கவிடுமாறு கூறுவீராக. அவர்கள் அறியப்படவும் தொல்லைப்படுத்தப்படாமல் இருக்கவும் இது ஏற்றது. அல்லாஹ்வின் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கின்றான். நயவஞ்சகர்களுக்கும் நயவஞ்சகர்களும் உள்ளங்களில் நோய் உள்ளோரும் மதினாவில் பொய்யை பொய்களை பரப்புவோரும் விலகிக் கொள்ளாவிட்டால் முஹம்மதே உம்மை அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்த வைப்போம். பின்னர் இங்கே குறைவாகவே உமக்கருகில் குடியிருப்பார்கள். அவர்கள் சபிக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் எங்கு காணப்பட்டாலும் பிடிக்கப்பட்டு கொன்றழிக்கப்படுவார்கள். முன் சென்றோர் விஷயத்தில் இதுவே அல்லாஹ்வின் நடைமுறையாக இருந்தது. அல்லாஹ்வின் நடைமுறையில் எந்த மாற்றத்தையும் நீர் காண மாட்டீர். முஹம்மதே, யுக முடிவு நேரம் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். அது பற்றிய அறிவு அல்லாஹ்விடமே உள்ளது என கூறுவீராக. யுக முடிவு நேரம் சமீபத்தில் வர இருக்கக்கூடும் என்பது உமக்கு எப்படி தெரியும்? ஏக ஏக இறைவனை மறுப்போரை அல்லாஹ் சபித்து விட்டான். அவர்களுக்கு நரகத்தையும் தயாரித்துள்ளான். அதில் அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். எந்த பொறுப்பாளனையோ உதவியாளனையோ காண மாட்டார்கள். அவர்களின் முகங்கள் நரகில் புரட்டப்படும் நாளில் நாங்கள் அல்லாஹ் கட்டுப்பட்டிருக்க கூடாதா, இத்தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க கூடாது என கூறுவார்கள்.
எங்கள் இறைவா, எங்கள் தலைவர்களுக்கும் எங்கள் பெரியவர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டோம், அவர்கள் எங்களை வழிகெடுத்து விட்டனர் எனவும் கூறுகின்றனர். எங்கள் இறைவா, அவர்களுக்கு இருமடங்கு வேதனை அளிப்பாயாக, அவர்களை மிக பெரிய அளவுக்கு சபிப்பாயாக எனவும் கூறுவார்கள். நம்பிக்கை கொண்டோரே, மூசாவுக்கும் மூசாவுக்கு தொந்தரவு கொடு கொடுத்தோர் போல் ஆகிவிடாதீர்கள். அவர்கள் கூறியவற்றிலிருந்து அவர்கள் கூறியதிலிருந்து அவர்களை அல்லாஹ் நீக்கினான். அல்லாஹ்விடம் அவர் தகுதியுடையவராக இருந்தார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். வானங்களுக்கும் பூமிக்கும் மலைகளும் வானங்களுக்கும் பூமிக்கும் மலைகளுக்கும் அமானிதத்தை நாம் முன்வைத்தோம். அதை சுமக்க அஞ்சி அவை மறுத்தன மறுத்துவிட்டன. மனிதன் அதை சுமந்து கொண்டான். அவன் அநீதி இழைப்பவனாகவும் அறியாதவனாகவும் இருக்கின்றான். நயவஞ்சகர்களான ஆண்களையும் பெண்களையும் இணை கற்பிக்கும் ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் தண்டிப்பதற்காகவும் நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் மன்னிப்பதற்காகவும் இவ்வாறு செய்தான். அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கின்றான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் லா இலாஹ இல்லா ஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் அவர்களுக்கு பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது, அவன் நாடியதை தவிர. அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிக் பைன அஹதின் மின் ரசூல் காலு சமிஅனா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டோர் மீது நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையேயும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்துவிட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அனைவரும் ஓதுங்கள். தொழுகை மற்றும் பொறுமையுடன் உதவி தேடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த வல்ல ரஹ்மான் உங்களுக்கு அருள் புரிவான். நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்கு எது தேவைப்படுகிறதோ கண்டிப்பாக உங்களுக்கு அதான் அவன் அளிப்பான். ஓகே நண்பர்களே, இன்ஷா அல்லாஹ் நம்ம முடித்துக் கொள்வோம். எல்லாரும் ஒரு விஷயத்திற்காக தான் போராடுறாங்க, எல்லா மதத்திலையும் சரி. மனிதன் சொர்க்கத்தை விரும்பு, இறைவனை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் தான் சொர்க்கத்தை விரும்பக்கூடிய மனிதர்களாக ஆசைப்படுகிறார்கள். அது யார் என்பதை உள்ளங்களில் உள்ளதை அறிபவன் அல்லாஹ் மட்டுமே. சரியா? இந்த வெளி உலகத்துக்கு நீங்கள் நல்லவர்களாக நல்லவர்களாக இருக்கலாம், நல்ல காரியங்கள் செய்யலாம், அனைத்து விதமான விஷயங்களையும் நீங்கள் முற்படுத்தலாம். ஆனால் உள்ளங்களில் உள்ளதை அறிந்தவன் இறைவன் மட்டுமே. ஆகையால் நீங்கள் அந்த இறைவனுக்கு அஞ்சி கொண்டு நற்காரங்களில் நற்காரியங்களையும் அதே போல் நீங்கள் பிறருக்கு உதவி செய்யுங்கள்.
இறைவன் ஒரு காரியத்தை உங்களிடம் கொடுத்தால் அதை நிறைவாக செய்யுங்கள். சரியா? நீங்கள் அதை செய்ய வேண்டும். அது உங்களுக்கு கட்டாயமாக அவன் கையளிக்கப்பட்டுள்ளான். நீங்கள் எங்கேயும் தப்பித்து விட முடியாது, யாரும் தப்பித்து விட முடியாது. ஏனென்றால் அனைவருக்கும் அந்த கடமை அவன் விதித்துள்ளான். இங்கே ஒருவரைக்கொருவர் சார்ந்துதான் வாழ வேண்டும். ஆகையால் நீங்கள் நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நான் அவனாக இருக்கிறேன், நான் இவனாக இருக்கிறேன், எவனாக வேணாலும் இரு, ஓர் இறைவனை வணங்குபவனாக மட்டுமே இரு. நற்காரியங்கள் செய். நீ செய்யும் நற்காரியங்கள் அனைத்தும் செய்துவிட்டு இறை கொள்கையில் நீ சோரை போய்விட்டால் ஒருபோதும் உன்னை அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த உலகத்துக்கே நீ உணவளித்தாலும் நீ இறை கொள்கையில் மாறு செய்துவிட்டால் உன்னை அவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். உன்னை அவன் பார்க்கவும் மாட்டான். உங்களை நரகத்தில் கொண்டு போய் நிரந்தரமாக வைத்து விடுவான். இந்த அண்ட சராசரங்களை படைத்து நம்மளையும் படைத்து பல அற்புதங்களையும் உருவாக்கி வைத்த அந்த வல்லரகமானை காண ஏன் நாம் முற்படுவதில்லை? இங்கே தவறு இழைத்து தான் நம்ம இங்கே வந்தோம். ஆனால் இங்கேயும் தவறு தான் இழைக்கிறோம். இருந்தாலும் நம்மளை நாம் காத்து கொள்ள வேண்டும். முயற்சி செய்து அதனிலிருந்து தவறிலிருந்து நாம் வெளியே போக வேண்டும். நாம் இங்கே அனைவரும் தவறு தவறிழைக்க தான் மனம் அதிகமாக நாடுகின்றது. ஆகையால் அதிலிருந்து தவிர்த்து கொள்வது மிக மிக சிறந்தது. ஏனென்றால் நாம் அந்த வல்ல ரஹ்மானை பார்க்க வேண்டும், நபிமார்களை பார்க்க வேண்டும், நல்லவர்களை பார்க்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் சுய பரிசோதனை பண்ணி நமக்கு நாமே தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாம் நிரந்தர நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கப்படுவோம். ஆகையால் அனைவரும் தொழுகையும் பொறுமையுடன் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். நன்மையும் தீமையும் அவனிடமே இருந்துதான் வருகிறது. அதனை பொறித்து கொண்டு நீங்கள் அவன் நினைவு கூர்ந்தால் உங்களுக்கு நற்செய்திகளும் நற்காரியங்களும் உங்களுக்கு அவன் வழங்குவான். இது முழுக்க முழுக்க உண்மை. சரியா? பல பல நபர்கள் பல விதமாக மார்க்கத்தை சொல்லி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதில் யார் உண்மையை சொல்கிறார்கள், யார் பொய்யை சொல்கிறார்கள் என்பதை நாம் அறிய மாட்டோம். ஆகையால் நாம் ஒன்றை செய்ய வேண்டும். அந்த இறைவனிடத்தில் துவா செய்து நேர்மையான வழியையும் அருளையும் தேட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அதிலிருந்து விலகி கொள்ள முடியும். இல்லை என்றால் நாம் அதில் சிக்கி சின்னாபின்னமாகி நாம் செல்லக்கூடிய இடம் நரகமாகத்தான் இருக்கும். இந்த உலகம் வீணும் விளையாட்டும் தவிரில்லை. நம்பிக்கை கொண்டோருக்கு அந்த சொர்க்கம் உண்டு.
சரியா? அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் இருங்கள், நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். அனைவரும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இரண்டு ரக்காயத்து கட்டி தொழுது அவனிடம் மன்றாடுங்கள். சஜிதாவிலிருந்து அழுது புலம்பி கதறி அழுது அவனிடம் கேளுங்கள். இரவு நேர தொழுகையில் தொழுவுங்கள். மாலையிலும் காலையும் அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுங்கள், திக்ரு ஓதுங்கள். வீணானதை கண்டால் தவிர்த்து கொள்ளுங்கள். சரியா? ஆனால் மனம் அங்கதான் போகும், இருந்தாலும் தவிர்த்து கொள்ளுங்கள். சரி, இந்த உலகம் எதை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்றால் அந்த குரானை உங்களின் மொழியில் நீங்கள் அறிந்து தெரிந்து படித்தால்தான் முடியும். ஓகே, இன்ஷா அல்லாஹ் நாம் அந்த உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.